எனக்கு பார்க்குறேன்னா நம்ம வந்து சென்னையில் ஆவடியில் வந்து கஸ்டமர் வீட்டில் தான் டெலிவரி பண்ணியிருக்கோம். என்ன காட்டுனா ஆறுக்கு ஆறேகால் காட்டு வந்து ஹெட் ஸ்டோரேஜ், அடுத்து பாட்டம் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். இப்போ கஸ்டமரோட அவங்க என்னென்ன சொன்னாங்க நம்மகிட்ட, அது எப்படி பண்ணியிருக்கோன்னு அவங்கள்ட்ட கேட்கலாம் வாங்க. ஆனால் உங்கள் நேம் என்னண்ணா?
என் பேர் பாபு சார்.
சார் நம்ம எந்த இடம் இது?
இது நம்மளது வந்து ஆவடி திருமலவாயல் புத்தூர் இருபத்தாறு வீடு.
சரிண்ணா சரி. சரிண்ணா ஓகே.
நீங்கள் பண்ணியிருக்க கட்டில் நல்லாவே இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா சரி. ஏன்னா நீங்கள் வந்து நேரில் பார்க்கல, நேரில் வந்து நம்மள்ட்ட எதுவுமே பார்க்கல, எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் தான், வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புனீங்க.
நம்ம
எல்லாம் பேசுனது எல்லாமே இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் பேசுனது. அதுக்கேற்ற இது இருக்கா?
ஆ சார், நான் வீடியோவில் பார்க்கும்போது எப்படி பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு நாங்களும் பயந்தோம்.
சரிண்ணா சரி.
ஆனால் உங்கள் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன்.
சரிண்ணா.
ரிவ்யூலாம் இரு எல்லாரோட உங்கள்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
ஆ சரிண்ணா ஓகே.
அதனாலேயே சரி நம்ம நம்பி உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன்.
சரிண்ணா சரி.
ஒர்க்கு மட்டும் தெளிவாக க்ளீனாக இருந்தது எனக்கு.
சரிண்ணா ஓகே.
இப்போது நம்ம வீடியோவில் பார்ப்போம், அது நார்மலாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வீட்டுக்கு வந்து இறங்குன பொருள் பார்த்தா தரமாக இருக்குது.
சரிண்ணா ஓகே ஓகே. ஏன்னா நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர்னாலும் எல்லாருமே நீங்கள் சொல்கிறேன்னா நேரில் பார்க்க முடியாது. நம்ம கடை லொக்கேஷன் எங்கன்னா நாகர்கோயிலில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்குமே நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு பார்க்க முடியாது. இப்போ பக்கத்தில் இருக்கவங்கன்னா வந்து பார்த்துருவாங்க நம்ம பொருள் எப்படி ப்ராடக்ட் இருக்குன்னு. இல்லாமல் உள்ள கஸ்டமருக்கு எல்லாமே நம்ம கஸ்டமர் வீட்டில் அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதை நம்பி தான் வாங்குவாங்க. இல்லாமல் எதுவுமே வாங்க முடியாது. ஏன்னா இப்போ நீ இவங்க வாங்கினதான் இன்னொரு கஸ்டமர் பேசுகிறத பார்த்து தான் வாங்குவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி அவங்க என்னென்ன கஸ்டமைசேஷன்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம இந்த காட்டில்.
நான் கஸ்டமர்ஸ் சொன்னது தலைமாண்டாண்ட ரெண்டு மூணு ஸ்டோரேஜ் சொன்னேன். படுக்கிற கீழே வந்து ஒரு நாலு ஸ்டோரேஜ் சொன்னேன்.
சரிண்ணா
எனக்கு நான் நினச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கெங்கே என்ன வேணும்னு சொன்னோன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக மன கட்டில் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க எனக்கு.
சரிண்ணா. நான் உங்களுக்கு என்ன மரத்துலேயே நம்ம என்ன மரத்துலேயே நீங்கள் தந்த பட்ஜெட்டு கரெக்டாக எல்லாமே பண்ணியிருக்கோம் வேணா.
கண்டிப்பாக அது நான் ஒத்துக்கிறேன்.
ஏன்னா அதுவும் கேட்கணும்லண்ணா. ஏன்னா உங்கள்கிட்ட அதிகமாக ப ஏன்னா இந்த கட்டிலோட ரேட் என்னன்னு சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட ஏன்னா கஸ்டமர் ஒரு கஸ்டமர்கிட்ட சொன்னால் என்ன கஸ்டமர்கிட்ட வேறு இடையில சொல்ல மாட்டாங்க அதிகமாக. இப்போ நான் இப்போ இந்த கட்டில் வந்து நீங்கள் ஒரு ரேட்டு சொல்லியிருப்பீங்க, ஆனால் வெளியே ஒரு ரேட் இருக்கும். அது இந்த கட்டிலோட ரேட் என்னன்னு
ஐம்பத்தஞ்சாயிரரூபா இந்த கட்டிலுக்கு என்கிட்டேருந்து வாங்குறாங்க.
சரி. ஏன்னா நீங்கள் வந்து க கடையில் எல்லாரும் க கமெண்டில் என்ன போடுறீங்கன்னா ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க நீ. ஏன்னா அவங்களுக்கு கஸ்டமைசேஷன் எல்லாம் உட்லெல்லாம் போட்டு அவங்களுக்கு கிளியராக சொல்லியாச்சு. ஏன்னா இந்த ரேட்டு தான் இந்த கட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா இதில் ரேட்டு போட்டுப்பேன், இந்த ரேட்டே நீங்கள் சொல்லி காமிச்சாலே போதும். உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்குனாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு தருவோம். இல்லை டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ப்ராடக்ட்டுக்கு delivery charge two thousand extra வரும். தேங்க்யூண்ணா.
Thank you sir.